எங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக போர்க்களத்திற்கு தயாராகிவிட்டது. எங்களுடைய edapadiyar எல்லா வகையான பணிகளையும் சிறப்பாக செய்து எதிர்க்கட்சியை எந்தெந்த அளவுக்கு திட்டு இட்டு காமிக்க வேண்டுமோ, தொடர்ந்து குறைகளை சுட்டி காமிக்க வேண்டும், அந்த குறைகளெல்லாம் சுட்டி காண்பித்து மிகப்பெரிய மக்கள் வரவேற்கக்கூடிய அளவுக்கு சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். எங்கள் edapadiyar என்ன நிலை எடுத்தாலும் சரி, என்ன கூட்டணி எடுத்தாலும் சரி, மிக சரியானதாக இருபது இருபத்தாறு தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியை மிகச் சிறப்பாக அமைப்பார். அது எந்த கூட்டணி என்பது எங்களுடைய மாண்பு அருமையண்ணன் edapadiyar அதை முடிவெடுத்து அதை வெற்றியும் ஈட்டுவார். அந்த வகையில் சிறப்புக்குரிய அணியாக எல்லோரும் எதிர்பார்க்கிற அணியாக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவரோடு பொதுச்செயலாளரோடு பேசி பார்க்கிற பொழுது அவர் இட்டிருக்கிற மிகப்பெரிய ராஜதந்திரமான திட்டங்களும் சரி, மக்களுடைய ஆதரவும் சரி, இன்றைக்கு திமுக எதிர்ப்புணர்வு தமிழகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் போராட்டங்கள், ஆசிரியர் போராட்டங்கள், பொதுமக்கள் போராட்டங்கள், நிவாரணப் பொருள் போராட்டங்கள், நிவாரணத் தொகை வேறுபாடு காரண போராட்டம், எல்லா வகையிலான மக்களும் இன்றைக்கு போராட தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை மத்திய அரசுக்கு எடுத்துச் செல்கிற வாய்ப்பை அதிமுக முன்னோடி நின்று முன்னணியிலே நின்று எடுத்துச் சென்றிருக்கிறது. ஆகவே மத்திய அரசு இந்த வகையில் நிச்சயமாக அதில் வெற்றி கிடைக்கும் என்று நம்புகிறோம். நிச்சயமாக அது ரத்தாவதற்கு ஆக எல்லா வகையிலும் மக்களுடைய தேவைகளை அறிந்து எங்கள் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் edapadiyar மிகச்சிறப்பாக செயலாற்றிக் கொண்டார். இந்த சூழ்நிலையிலே யாரோட கூட்டு யாரோட கூட்டில்லை என்பதை அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் எங்கள் பொதுச் செயலாளருக்கு இருக்கிறது, எங்களுக்கு இல்லை.
இது எந்த அளவு சாத்தியம்? ஏன்னா பொதுக்குழு நீக்கப்பட்டவர்.
ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறுதியிட்டு சொல்லிவிட்டது, உச்ச நீதிமன்றமும் அறுதியிட்டு சொல்லிவிட்டது. பொதுச் செயலாளர் edapadiyar தான் அவருக்கு என்னென்னு மேலும் மேலும் பல பேர் மனு கொடுப்பதற்காக அந்த மனுக்களை பரிசீலனை எடுத்துக்கொள்ளும் போது சில உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்கள் சில நேரம் அந்த மூத்த வழக்கறிஞர்கள் கொடுக்கிற காரணத்தால் அதில் ஏதோ கருத்து இருக்கும் என்ற அடிப்படையிலே அவர்கள் இது போன்ற பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வது இயற்கை வாடிக்கை. அது பதிவாளர் நிலையிலேயே அதெல்லாம் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று சிறந்த வழக்கறிஞர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏன்னா இந்த தொடர்ந்தோறு யார் வேணாலும் வழக்கு போடலான்னா அது எந்த வகையில் எந்த கட்சியும் ஒழுங்காக இருக்க முடியாது, எந்த கட்சியும் நினைக்க முடியாது. யார் வேணாலும் வழக்கு போடலாம், எல்லாத்தையும் அனுமதிக்கலாம். பட் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் இது போன்ற சில நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆனால் என் அதிமுக பொறுத்த வரைக்கும் பொதுக்குழு மிகச்சிறப்பாக நடைபெற்று வெற்றிகரமான பொதுக்குழுவாக மாண்புமிகு edapadiyar இருபது இருபத்தாறிலே முதலமைச்சர் வரக்கூடிய அத்துணை கருத்துக்களையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இனி பொதுச் செயலாளர் என்ற பிறப்பு இரட்டை இலை சின்னத்துக்கோ விவாதத்திற்கு தேவையில்லாத வேலை. இது அதிமுக தேர்தல் பணி நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இருபது இருபத்தாறில் நாங்கள் அடித்தள பணிகளை அடிப்படை வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறோம். எங்களுக்கு உற்ற துணையாக எந்த கூட்டணி இருக்கிறதோ இல்லையோ, இன்றைக்கு தமிழக மக்கள் திமுக செய்கிற தவறுகளை சுட்டி காக்கிற போது, சட்டம் ஒழுங்கு கெட்டு கெடுக்கிற சூழ்நிலையிலே, வெள்ள நிவாரணத்தை முறையாக கடைபிடிக்காத சூழ்நிலையிலே, விலைவாசி உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே இதுவே அதிமுகவுக்கு மிகப்பெரிய கூட்டணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.